எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக TNPSC இலக்கண பகுதியில் பிழை திருத்தம், இதில் சந்தி பிழை நீக்குதல், அந்த பகுதியில் வல்லெழுத்து மிகும் இடங்கள், வல்லெழுத்து மிகும் இடங்கள் இதில் நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். அப்படி, இப்படி, எப்படி எனும் சொற்களின் பின்வரும் வல்லினம் மிகும். அப்படி ப்ளஸ் கூறு, அப்படி கூறு. அப்படி ப்ளஸ் கூறு, அப்படி கூறு. இப்படி ப்ளஸ் பார், இப்படி பார். இப்படி ப்ளஸ் பார், இப்படி பார். எப்படி ப்ளஸ் போனாய், எப்படி போனாய். எப்படி ப்ளஸ் போனாய், எப்படி போனாய். அடுத்து அங்கு, இங்கு, எங்கு என்னும் சொற்களின் பின்வரும் வல்லினம் ஆகும். அங்கு கூட்டல் சென்றால், அங்கு சென்றால். அங்கு கூட்டல் சென்றால், அங்கு சென்றால். இங்கு கூட்டல் செல், இங்கு செல். இங்கு கூட்டல் செல், இங்கு செல். எங்கு கூட்டல் போனாய், எங்கு போனாய். எங்கு கூட்டல் போனாய், எங்கு போனாய். அடுத்து ஆங்கு, ஈங்கு, யாங்கு எனும் சொற்களின் பின்வரும் வல்லினம் மிகும். ஆங்கு, ஈங்கு, யாங்கு எனும் சொற்களின் பின்வரும் வல்லினம் மிகும். ஆங்கு கூட்டல் சென்றால், ஆங்கு சென்றால். ஆங்கு கூட்டல் சென்றால், ஆங்கு சென்றால். ஈங்கு கூட்டல் கொடுத்தான், ஈங்கு கொடுத்தான். ஈங்கு கூட்டல் கொடுத்தான், ஈங்கு கொடுத்தான். யாங்கு கூட்டல் சென்றாய், யாங்கு சென்றாய். யாங்கு கூட்டல் சென்றாய், யாங்கு சென்றாய். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ச்சியாக நம்ம நாளைக்கும் நம்ம வந்து வல்லினம் மிகும் சொற்கள் வந்து பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக ஒரு ஐடி நீங்களும் வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் மறக்காமல் என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வேணால் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி.